ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உனக்கு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும், செய்தியின் முடிவில் உனக்கு நடந்த நல்ல விஷயம் ஒன்று உன் செவி வந்து சேரப்போகிறது. என் செல்லமே, நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த மிக பெரிய சதியானது உனக்கு தெரியவில்லை. இந்த கருப்பண்ணசாமி மட்டும் உன் இல்லத்தின் வாசலில் காவலுக்கு நிற்கவில்லை என்றால் இன்று உன்னை அது ஒரு பதம் பார்த்திருக்கும் என்பதை மறந்து விடாதே. அது மட்டுமல்லாமல் நீ இப்பொழுது என் முன்னால் நின்று கொண்டு இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டும் இருக்க மாட்டாய். அந்த அளவிற்கு உன்னுடைய இல்லத்தில் மிக பெரிய சதியினை செய்ய திட்டமிட்டு உன்னுடைய இல்லம் நோக்கி வந்தது யார், அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை உனக்கு சொல்வதற்காக உன் அப்பன் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, கருப்பனின் காவல் எத்தனை அவசியம் என்பதை நான் சொல்லி முடிக்கும் பொழுது நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் உன் இல்லத்தின் வாசலில் நேற்று நிற்கவில்லை என்றால் இன்று உன்னுடைய நிலைமை என்னவாயிருக்கும் என்று சற்றும் கூட சிந்தித்து பார்க்க முடியவில்லை. அந்த அளவிற்கு மிக பெரிய சதியினை தீட்டிக் கொண்டு வந்தவர்கள் வெளியே என்ன நடத்தினார்கள் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நேற்று இரவு ஒரு சத்தத்தை மட்டும் உன்னால் உணர முடிந்திருக்கலாம். ஆனால் வெளியில் நடந்தது என்னவென்று உனக்கு தெரியாது அல்லவா? ஏதோ ஒரு உணர்வு தட்டுகிறது என்று எண்ணி நீயாக அமைதியாக இருந்து விட்டாயே தவிர அதுவெல்லாம் karuppan நடத்திய செயல் என்று உனக்கு தெரியாதல்லவா? இன்று அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் என்ன நடந்தது என்பதை நீ நிச்சயமாக அறிய வேண்டும். ஏனென்றால் உன் இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் எல்லோரையும் நீ நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கணிப்பு தவறானது என்பதை புரிந்து கொள். குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் எப்படி மாறி மாறி இருக்கிறதோ அதை போலதான் உன்னை சுற்றி இருப்பவர்களும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் மிக அதிகமாகவே இருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எதிரிகளும் துரோகிகளும் எங்கிருந்து எப்படி முளைப்பார்கள் என்று உனக்கு தெரியாது. திடீரென்று உன் வாழ்க்கையில் புகுந்து விடுவார்கள். உன்னை அழிக்கவும் முயற்சிகளை செய்வார்கள். நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பவர்களுக்கு தானாகவே எதிரிகளும் துரோகிகளும் முளைப்பார்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதையெல்லாம் எப்படி நீ சமாளித்து உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைகிறாய் என்பதுதான் உனக்கான சாமர்த்தியம் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். குழந்தையே, இத்தனை சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தபோதும் எல்லாவற்றையும் நீ தனித்தனியாக பிரித்தறிய தெரிய வேண்டும். சரியாக இதையெல்லாம் நீ கணிக்கவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் உனக்கு வேதனைகள்தான் வரும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒரு அற்புதத்தையும் உனக்கு சொல்லிவிடுகிறேன். நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் நான் நடத்திய அற்புதத்தை இப்பொழுதே நீ தெரிந்து கொள். உனக்கு கேட்ட சத்தம் என்னவென்று சொல்லிவிடுகிறேன். அப்படி உன் இல்லத்தில் நான் சொல்லுவதை ஒரு முறை உன் கண்களை மூடி நீ கேள். அப்பன் சொல்வது கதையாக உன்னுடைய கண்களுக்குள் நிச்சயமாக வரும். கண்களை மூடிக்கொண்டாயா? இந்த அப்பனின் வாக்கினை கேட்பதற்கு நீ தயாராகி விட்டாயா? என் குழந்தையே, நேற்று இரவு சரியாக 12 மணிக்கும் மேலாக உனக்கு விழிப்பு தட்டியது. நீயாக எழுந்ததும் தண்ணீரை குடித்துவிட்டு உறங்கிவிட்டாய். அந்த நேரம் வெளியே நடந்த விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மிக பெரிய தீய சக்தி பார்க்கவே அச்சுறுத்தலாக இருந்தது. அது உன் இல்லத்தை முற்றுகையிட வேண்டும், உள்ளே இருப்பவர்களை அழித்தே தீர வேண்டும் என்று நெருங்கி வந்துவிட்டது. அதை கண்டவுடன் இந்த கருப்பனுக்கு கோபம் வந்து, எதற்காக என் பிள்ளையின் இல்லத்தை நோக்கி வந்தீர்கள் என்று கேட்டதும், முதலில் அவர்கள் என்னை அடையாளம் கண்டு கொள்ளாமல், நீ யார் அதை கேட்பதற்கு? நான் இந்த இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரினுடைய வாழ்க்கையும் அழிப்பதற்காக வந்திருக்கிறேன். என்னை தடை செய்வதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி என்னை தாண்டி உள்ளே வர முயற்சி செய்தார்கள். இந்த கருப்பண்ணசாமி ஒரு தெய்வம் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதனுடைய ஆட்டம் அடங்கவில்லை. மேலும் மேலும் அது உன் இல்லத்தை அழிக்கத்தான் சுற்றி சுற்றி ஓடி வந்து முயற்சிகள் செய்தது. எத்தனை பெரிய தெய்வமாக இருந்தாலும் எனக்கு இந்த குடும்பத்தை அழிக்க வேண்டியதுதான் வேலையாக இருக்கிறது. எனக்கு ஒப்படைக்கப்பட்ட வேலையை நான் சரியாக செய்து முடித்துவிட்டுதான் இங்கிருந்து கிளம்புவேன் என்று என்னிடத்திலே அது போக்கு காட்டியது. தீய சக்திக்கும் இந்த கருப்பனுக்கும் இடையில் மிக பெரிய போராட்டமே நடந்தது. அந்த போராட்டம் நடந்து முடிகின்ற நேரத்தில்தான் ஒரு சத்தத்தை உன்னால் உணர முடிந்தது. நீ சட்டென்று விழித்து எழுந்தாய். இப்பொழுது நான் சொல்கின்றது புரிகிறதா? சாதாரணமாகவெல்லாம் அந்த தீய சக்தி அங்கிருந்து சென்று விடவில்லை. இந்த அப்பனிடத்தில் சண்டையிட்டு அதற்கான பரிசைகளை பெற்றுக்கொண்டுதான் இங்கிருந்து சென்றிருக்கிறது. கடைசியில் நடந்தது, அந்த தீய சக்தியானது இந்த கருப்பண்ணசாமியின் காலில் விழுந்து, இனி இந்த பக்கம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், இந்த வீட்டில் இருப்பவர்களை நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இங்கிருந்து சென்று விட்டது. அது மட்டுமல்ல, தான் செய்த தவறை ஒத்துக்கொண்டதோடு மட்டுமல்லாமல், கருப்பண்ணசாமி, உன்னை பற்றி தெரியாமல் நீ காவலுக்கு நிற்கின்ற இந்த இல்லத்திற்கு வந்தது என்னுடைய தவறுதான். எனக்கு விதிக்கப்பட்ட வேலையைத்தான் நான் செய்ய வந்தேனே தவிர மற்றபடி என் பக்கம் எந்த தவறும் கிடையாது என்று சொல்லி மன்னிப்பினை கேட்டுவிட்டு இனிமேலும் ஒரு நாளும் இது போன்ற தவறுகளை நான் செய்ய மாட்டேன் என்று ஓடிவிட்டது. சட்டென்று சில நேரங்களில் உனக்கு விழிப்பு வரும் பொழுது நீ என்ன நினைப்பாய்? அந்த நேரத்தில் உனக்குள் படபடப்பு அதிகமாக இருந்தாலும், ஏதோ ஒன்றை மறந்து விட்டது போல தோன்றினாலும், அங்கே தீய சக்தி ஒன்று நடமாடிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். அந்த நேரத்தில் எந்த விதமான சச்சரவுகளும் உன் மனதிற்குள் தோன்றாமல் உன் மனது அமைதிப்பட தண்ணீரை குடித்துவிட்டு தூங்க வேண்டும் என்று தானாகவே நீ தூங்கி விடுகிறாய். என் குழந்தையே, அப்பன் சொல்கிறது இப்பொழுதாவது உனக்கு புரிகிறதா? உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்திகளும் நல்ல சக்திகளும் இருப்பதால் தான் உள்ளே உன்னால் நிம்மதியாக தூங்க முடிகிறது. யார் நமக்கு துணையாக இருக்கின்றார்களோ இல்லையோ, இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருக்கிறார் என்பதை நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பண்ணசாமி வெள்ளை குதிரை ஏறி வருகின்ற நேரத்தில் உன்னுடைய வாசலில் தேவையில்லாத எந்த சக்திகளையும் நுழைய விட மாட்டேன். என்னுடைய பிள்ளைக்கு பாதுகாவலாக இருப்பது தானே என்னுடைய தலையாய கடமை. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற சதிவேலைகளை செய்பவர்களை எல்லாம் நிச்சயம் நான் அனுமதிக்கவும் மாட்டேன். அவர்கள் செய்யும் தவறுகளை எல்லாம் நான் பொறுத்து கொண்டும் இருக்க மாட்டேன். நிச்சயமாக நேற்று நடந்த தவறுக்கு உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் தண்டனைகளை பெறத்தான் போகிறார்கள். குழந்தையே, உனக்கு எதிர்மறையான செயல்கள் அதிகமாக நடக்கிறது, கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது என்று நீ சொல்வாயானால் அதற்கெல்லாம் காரணம் உன்னிடத்தில் தெய்வத்தின் நம்பிக்கை குறைவாக இருக்கிறது. தெய்வத்தினை உன் இல்லத்தின் வாசலுக்கு நீ அழைத்து வரவில்லை என்பதுதான் முக்கியமான காரணமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகள் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த கருப்பண்ணசாமிக்கு அகல் விளக்கை ஏற்றி நீ வழிபடுவாயானால் நிச்சயமாக அவர்களின் இல்லத்திற்கும் நான் சென்று காவலாக நிற்பேன். அவர்களுக்கு வருகின்ற கஷ்டங்களிலிருந்தும் அவர்களை நான் நிச்சயமாக மீட்டெடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.